ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் நான் ரொம்பவே நல்லா இருக்கேங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி எனக்கு நிறைய சகோதரிகள் வந்து கிடச்சிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க எல்லாருக்குமே. இந்த வீடியோவில் ஹெர்பல் ப்ராடக்ட்ஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஹேர் சீரமுங்க. இது வேம்பாலப்பட்டையில் செஞ்ச ஹேர் சீரம். ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் வேம்பாலப்பட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வேம்பாலப்பட்டையை இந்த மாதிரி நீங்கள் ஆயிலில் சேர்க்கும்போது கலர் வந்து இந்த மாதிரி மாற ஆரம்பிக்கும். இதோட ஒரிஜினல் கலர் பார்த்தீங்கன்னா இதோட இந்த பர்பிள் கலருங்க. இதோட பத்து இன்க்ரீடியன்ஸ் ஆட் ஆகி வருங்க. அது எல்லாமே சீக்ரெட் தான். உங்களுக்கு கிளாஸஸில் வந்து நான் சொல்லித்தரேன். அப்படி இந்த வேம்பாலப்பட்டையில் என்ன தான் இருக்குது சிஸ்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஹேர் சீரம் ஹேர் க்ரோத்துக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் தலையில் பொடுகு டேண்ட்ரஃப் இருந்துச்சுனாலும் அது வந்து சரியாக்கும். அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக இப்போ இருக்கிற எல்லாருக்குமே இந்த இளநரை பிரச்சனை இருக்குங்க. அது வந்து ரொம்பவே நல்லா க்யூர் பண்ணும். சிலருக்கெல்லாம் முடி நல்லா லாங்காக இருக்கும், அதை பார்த்தீங்கன்னா ரெண்டாக வந்து உடையுங்க. அந்த மாதிரி பிரச்சனையும் இது வந்து சரி பண்ணுங்க. இது எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் குளிச்சிட்ட பிறகு ஹேர் சீரம் வந்து இந்த ஆயில் எடுத்துகிட்டு ரெண்டு ரெண்டு ட்ராப்ஸ் வந்து நீங்கள் அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஹேர் க்ரோத்துக்கு நல்ல சொல்யூஷன் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த வேம்பால பட்டையை நீங்கள் வெயிலையும் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர் டேஸ் நீங்கள் வச்சுருந்தாலும் நல்லா ரிசல்ட் தருங்க. வெயிலையும் நீங்கள் ப்ரிசர்வ் பண்ணி எடுக்கலாம். இது ஃபில்டர் பண்ணதுக்கு முன்னாடியே ஃபோர் ஃபைவ் டேஸ் வந்து நீங்கள் வெயிலில் வச்சு எடுக்கலாங்க. நான் அப்படி தான் வெயிலில் வச்சு எடுப்பேன். அந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணலங்க. இந்த மாதிரி வெயிலில் வச்சுட்ட பிறகு தான் உங்களுக்கு நான் டிஸ்பேச் பண்ணுறேன். இந்த சீரம் நீங்கள் பண்ணும்போது ஃபைவ் லிட்டர் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ லிட்டர்ஸ் தான் கிடைக்குங்க. அந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் தான் இது. நான் பார்த்தேன்னா ஒன் லிட்டரில் சீரம் பண்ணேன்னா எனக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் எம்எல் தான் கிடைக்குங்க. இந்த வேம்பலப்பட்டையோட நம்ம வெயிலில் ப்ரிசர்வ் பண்ணும்போது அது இன்னும் பார்த்திங்கன்னா நிறைய வந்து இழுக்க ஆரம்பிச்சிடும். இது வரைக்குமே ஆர்டர் பண்ணவங்க நல்லாவே ரிவ்யூ வந்து உங்களுக்கு கிடச்சிருந்ததுங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதே மாதிரி இது வரைக்கும் யூஸ் பண்ணிவிட்டு ரிவ்யூ கொடுக்காதவங்க கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி கிளாஸஸ் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோங்க. உங்களுக்கு எல்லா கிளாஸஸும் வந்து நடக்கும். சோப்புக்கு தனியாக செப்பரேட்டாக கிளாஸஸ் இருக்குது. அதே மாதிரி ஹேர் சீரம், ஃபேஸ் சீரம், ஷாம்புக்கு தனியாக இருக்குது, ஃபேஸ் க்ரீம்ஸுக்கு தனியாக இருக்குது. இந்த மாதிரி கிளாஸஸ் வந்து ரெகுலராக நடக்கும். அதே மாதிரி ரீசேலிங்காக நீங்கள் ட்ரை பண்ணுறவங்க மினிமம் டூ தௌசண்ட் ருபீஸ்க்கு நீங்கள் எடுக்கிற மாதிரி வருங்க. அந்த மாதிரி எடுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ரீசேலிங் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோவில் ஹேர் சீரம் பற்றி, இந்த வேம்பால பட்டை எப்படியெல்லாம் வந்து யூஸ் பண்ணலாம், இது என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.